கவர்னரை வருமாறு அழைத்தார். அவர் இப்படி சொல்லுகிறது என்று விருப்பப்படவில்லை என்று கூறியவுடன், அமைதியாக இருங்கள், அழைத்து வருவது என் கடமை என்று அழைத்து வர முற்பட்ட பொழுது இதே வார்த்தையினை நான் அப்போதைய அமைச்சராக இருந்த ஆற்காடு வீராசாமி அவர்களிடம் சொன்னேன். ஆற்காடு வீராசாமி அவர்களிடம் சொன்னேன், நான் எப்பொழுது உங்களை அழைக்க வர வேண்டும் என்று. அவர் ஒரே வார்த்தை, నువ్వు రావద్దు నాయనా, నేను వచ్చేస్తాను, నువ్వు రావద్దు. தெலுங்கில் சொல்லி வந்து சேர்ந்தார் என்று மிகச் சிறப்பாக அந்த விழா நடந்தது. இப்பொழுதும் நான் நினைத்து சந்தோஷப்படுகிறேன். இன்று பேசிக்கொண்டே இருந்தால் நேரம் போய்கொண்டிருக்கும். பல விஷயங்கள் இன்னும் இவரும் பேச வேண்டியிருக்கிறது. எனது இன்னொரு நண்பர் மிஸ்டர் தாம்சன் வந்திருக்கிறார்கள். ஒரு சில வார்த்தைகள் தாம்சன் அவர்களை அழைத்து பேசுமாறு அழைக்கிறேன். வருக வருக. நம்புகிறீர்களா? அவரால் முடியாததா? யாராவது பதில் சொல்லுங்க. பிரஸ் பீப்புள். முடியவில்லை. ஏன் தெரியுமா? உங்களுக்கு தெரிந்ததே சொல்லுங்க. Commissioner of police don't think இப்போதுதான் அர்த்தம் இல்லை, இப்போது என்ற அர்த்தம் இல்லை, கமிஷனர் ஆஃப் போலீஸாக இருந்தார். ஆகவே நான் கூறுவது என்னவென்றால், ஒன்றே ஒன்று இப்பொழுது சொல்லிக் கொள்கிறேன். கமிஷனராக இருந்தாலும் அவருடைய மருமகள் சரியில்லை என்றால், மகன் சரியில்லை என்றால், மனைவி சரியில்லை என்றால் எந்த காவல் நிலையத்திற்கும் அவர் சென்று முறையிட முடியாது, எந்த போலீஸும் அவருக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் திடமாக கூறிக்கொள்கிறேன். அதனால் கமிஷனர் யார் பெயர் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. பர்சனல் மேட்டர்ஸ் எல்லாரும் என்னிடம் வந்துதான் தீர வேண்டும் என்று இப்பொழுது சொல்லி தாம்சன் அவர்கள் மீண்டும் பேசுவார்கள் என்று
பல நற்பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய உறுப்பினர்களே, இந்த விழாவிற்கு வந்து மிக சிறப்பான முறையில் அறிவுரை கூறி, வாழ்த்துரை கூறி விடைபெற்று செல்லக்கூடிய மிக முக்கியமான நண்பர் நல்லி குப்புசாமி அவர்களே.
நான் வந்து மெடிக்கல் ஃபீல்டு, துப்பறியுங்கிறத பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு சின்ன உதாரணம் சொல்லி அவர் எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக ரியாக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நான் அண்டர்ஸ்டாண்ட் வெரி வெல். இப்போ ஒருத்தர் 6 லட்சம் ரூபாய் ஒருத்தர் பணம் கொடுத்துருக்கிறாரு. பல வருடங்கள் ஆகியும் அவருக்கு பணம் கிடைக்கல. In spite of repeated request, different attempt, அவருக்கு எந்த பணமும் கிடைக்கல. ஓகே, ஆனால் யூஸ்வலாக போனால் என்ன பண்ணுவாங்க? போலீஸ் கம்ப்ளைண்ட் இருப்பாங்க. அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவருக்கு ஒரு வக்கீல் இருக்கும், இவருக்கு ஒரு போலீஸ் இருக்கும். இப்படி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக என்ன இருந்தாலும் வக்கீல் நமக்கு செஞ்சு தருவார் சொன்னால் அவர் இன்னொரு ஒரு வக்கீல் வந்து அதை ஃபைட் பண்ணுவார். இதுதான் நார்மலாக நடக்கிற ஒரு இதை எல்லா இடத்துலையும் நடக்குது. எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். இது usually they're fighting each other actually and spending lot of money. ரொம்ப இவருக்கு 6 லட்சம் தான் வேணும், ஆனால் 7 லட்சம் வரைக்கும் கூட பணம் செலவழிச்சிருப்பாரு. ஏன்னா ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ மேட்டர் இதெல்லாம் நடக்கும், அவங்களுக்கு தெரியும்.
நான் டாக்டர் நாஞ்சில் தாம்சன். நான் வந்து மாநில கல்லூரியில் பயின்று பிஏ முடித்து எம்ஏ யூனிவர்சிட்டி படிக்கும் பொழுது சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷனுக்கு சென்று மொத்தம் ஒரு 4 லட்சம் பேர், அதில் வந்து ஒரு 900 கேண்டிடேட் செலக்ட் பண்ணாங்க. நான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன், அதனால் ஈஸியாக ஒரு அக்காமடேஷன் கிடைச்சிது. அப்புறம் அது பல வித ஸ்டேட் அந்த மாதிரிலாம் பார்த்தோம். ரெண்டாவது எஸ்பிஜி 1991இல் ஆல் இந்தியா செலெக்ஷனில் பிரைம் மினிஸ்டர் செக்யூரிட்டி ஆஃபீஸராக என்னை செலக்ட் பண்ணாங்க. இந்த தமிழ்நாடு வந்து நான் ஒருத்தன் எங்கள் பேட்சில். எங்களுக்கு முன்னாடி வந்து 79இல் ஒரு இன்ஸ்பெக்டர் முரளிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் விஜயகுமார் சார் இருந்தார், சவானி சார் இருந்தார். என்னோட பீரியட் அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஸோ அங்கே வந்து விபி சிங்க்கு வந்து நாங்கள் பணி செய்ய பெரிய வாய்ப்பு கிடைச்சிது. அது ஒரு 1.5 வருட காலம் பணியாற்றிட்டு சென்னை வந்து 3 கவர்னர்கிட்ட வந்து பிஎஸ்ஓ வாங்க, Chennareddy, mister Chennareddy, Krishnakanth, Fathima B madam. So 3 பேர்கிட்ட பணியாற்றிய வாய்ப்பு கிடைச்சது.
சொல்லுங்கள், திண்டுக்கல்லிலிருந்து துணிச்சலாக வந்த பெண் அருமையாக இது பெரிய பெரிய படங்களை எல்லாம் எடுக்க வேண்டும் என்று விரும்பி இங்கே அழைத்திருக்கிற இந்த சினிமா டைரக்டர், அதாவது பரதநாட்டியத்திலே அற்புதமாக பேரே திவான், திவான் பெயரே மிகவும் பிரமிக்கத்தக்க.